கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேற பெற்ற நேரத்துல மறுபடியும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ் மகிழ்ச்சி அடைகிறோம். போன வார்த்தையின் தொடர்ச்சியை நாம பார்க்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நான் வாசிக்கிறேன். அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். கர்த்தர் எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அதுதான் சாலமோன் அந்த இடத்துல நினைவு கூர்ந்து கர்த்தரை சோத்தரிக்கிறான், கர்த்தரை துதிக்கிறான். கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதினிடத்துல எந்த வார்த்தையை சொன்னாரோ, எந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அதை அவருடைய கரத்தினாலே என் மூலமாக நிறைவேற்றினார் என்பதை நினைவு கூர்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறான். ரெண்டாவது, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் தான் அது எப்பொழுது என் வாழ்க்கையில நிறைவேறுகிறது என்றால், இரண்டாவதாக ஒரு காரியத்தை நாம பார்க்க போகிறோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேலும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். பொய்யுரையாத தேவன் எப்பொழுது என்றால் நம்பிக்கைய பற்றி கொள்ளும் பொழுது. ரெண்டாவது நமக்கு தேவையானது கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை. கர்த்தர் எனக்கு எதை சொன்னாரோ அந்த அந்த நம்பிக்கையோட இருப்போம். அதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா நடக்கும், ஆனாலும் கர்த்தர் என் வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவார். பாருங்க, சபைக்கு பக்கத்துல ஒரு இடம் வந்தது. அந்த இடத்தை வாங்குவதற்கு மிகுந்த ஒரு போராட்டம். இந்த மாதத்துலதான் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக அதை வாங்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு எளிதான வாழ்க்கையே அல்ல, போராட்டம் நிறைந்தது. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன்றார். கிறிஸ்தவ தேவ பிள்ளைகளுக்கு இந்த உலகத்துல போராட்டம் உண்டுங்க, நிறைய வேதனைகள் உண்டு, நிறைய கஷ்டங்கள் உண்டு. அந்த பாதையில நாம போகும் பொழுது நாம கர்த்தரை உறுதியா பிடித்துக்கணும், கர்த்தரை உறுதியா பிடித்துக்கணும். அதை போயிட்டு இதுக்காக லோன் அப்ளை பண்ணிடணும். இந்த லோன் அப்ளை பண்ணும் பொழுது அதற்கு தடை, அது கிடைக்கல, அந்த லோன் எங்களுக்கு கிடைக்கல. வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு வாசலை அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும் போது கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவார் என்றால் ஏழு வாசலை கர்த்தர் திறப்பார். இந்த லோன்ல இருக்கிறவங்க உனக்கு ஒரு வாசலை அடைத்தா கர்த்தர் ஏழு வாசலை திறக்கிறார்.
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஐநூறு ரூபாவோ ஆயிரம் ரூபாவோ யார் இடத்துல கேட்கும் போது அது என் வாழ்க்கையில நிறைவேறல, அது கிடைக்கல. ஆனா கர்த்தர் என் வாழ்க்கையில இந்த வார்த்தையை கொடுத்தார். இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்பத்தா அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்தார். இந்த எப்பத்தான்ற ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செவிடன் இருந்தான். இயேசு விரல் அவன் காதுல வச்சு எப்பத்தா அப்படின்றாரு. திறக்கப்படுவாயாக என்ற வார்த்தை சொன்ன மாத்திரத்துல அவனுடைய செவிகள் திறக்கப்பட்டது. அப்ப ஆண்டவரிடத்துல நான் கேட்ட, ஆண்டவரே இது வியாதி இல்லை, ஆனா இந்த பக்கத்துல ஆலயத்துக்குன்னு ஒரு இடம் வரணும், ஆண்டவரே இது வாங்க முடியாதபடிக்கு தடையாக இருக்கிறது, எப்பத்தா அப்படின்னு நீங்க சொல்லுங்கப்பா, திறக்கப்படுவாயாக என்று சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி இயேசுவின் இடத்துல சொன்ன மாத்திரத்துல எல்லா வாசல்களும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, எப்பத்தான்னு சொல்லி ஆண்டவர் திறந்தார். நீங்களும் ஆண்டவரை நம்பி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பாரு, எப்பத்தா திறக்கப்படுவாயாக அப்படின்னு கர்த்தர் உங்க இடத்துல சொல்லியிருந்தானா அதை நீங்க விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் எல்லா வாசல்களையும் திறப்பார். சும்மா கொஞ்ச நெஞ்சமான பணம் இல்லை, எந்த விதமான இன்ட்ரெஸ்டுக்கு இல்லாம நிறைய பேர் முன் வந்து லட்சங்களையும் என்ன பண்ணாங்க, முன் வந்து கொடுத்தாங்க. நண்பர்களாக உறவினர்களாக வந்து இதை வாங்கிக்குங்க, ரிட்டர்ன் பண்ணுங்க, திருப்பி நீங்க ரிட்டர்ன் பண்ணுங்க, எப்ப உங்களால முடியுதோ அதை நீங்க ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அற்புதமாக இதை ரிட்டர்ன் பண்ணுவதற்கான ஆண்டவர் என்ன பண்றாரு, அதற்கான தகுதியும் அதற்கான வாசல்களையும் திறந்தார். மனைவிக்கும் என்ன பண்ணாரு, ஏற்ற வேலையில ஒரு வேலையும் கொடுத்து அதை திரும்ப தருகிற அளவுக்கு கர்த்தர் எங்களை என்ன பண்ணுகிறார், பலப்படுத்தினவராக இருக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்ததுதான். அந்த போராட்டத்தின் மத்தியில நம்பிக்கையோட கர்த்தரிடத்துல இருக்கும்போது கர்த்தர் ஏற்ற வேலையில அவர் நிறைவேற்றுகிறவரா இருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையில தேவ மனுஷர்கள் எல்லாரையும் பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கை தான் வேணுங்க. கிறிஸ்தவர்களுக்கு நம்பிக்கை தான் தேவை. முழுகி போற மாதிரிதான் இருக்கும். ஆனாலும் நீங்க முழுகி போக முழுகி போக என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய மாம்சம் எல்லாம் கீழே போகுது. நீங்க தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகும்போது உங்க மாம்சம் என்ன ஆகுது, உள்ள போகுது. உங்களுடைய பலன் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகிறது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை கர்த்தருடைய ஆவியினால நீங்க நிரப்பப்படுகிறதுனால ஆவியானவர் நமக்காக செயல்படுகிறார். இது வரைக்கும் என் கரத்தின் பலம், என்னுடைய மாம்ச பலம் அப்படின்றது, என்னுடைய ஐஸ்வர்யம் அப்படின்னு ஒரு காரியம் இருந்தா அதை எல்லாத்தையும் முழுக பண்ணுவார். நீ ஒண்ணும் இல்லப்பா, உன்னிடத்துல நான் செயல்பட போறேன். அப்பதான் கர்த்தர் மகிமைப்படுவார், அப்பதான் கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படும் அப்படின்றத பாக்குறீங்க. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, எழுபத்தி ஐந்து வயசுல ஆண்டவர் வாக்கு பண்ணிருக்கிறாரு, குழந்தை பாக்கியமே இல்லை. ஆனாலும் விசுவாசத்தின் தகப்பனாக இருந்தான். இருபத்தைந்து வருஷம் காத்திருந்தான்.
விசுவாசம், நம்பிக்கை அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. யோசேப்புக்குடைய வாழ்க்கையில சிறைச்சாலையின் அனுபவம், அடிமைத்தனத்துல விற்கப்பட்டான். அவனுடைய கர்த்தர் கொடுத்திருக்கிற தரிசனத்தின் மேல ஒரு நம்பிக்கை. அன்னாளுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணி பொருத்தனையின் மேல நம்பிக்கையோடு இருந்தான். எனக்கு நீ ஒரு ஆண் பிள்ளைய கொடுப்பீர் என்றால் அதை நான் திருப்பி உமக்கே தராம்பா. பொருத்தனையோட அவன் என்ன பண்ணான்? ஆண்டவரிடத்துல நோக்கி பார்த்தான். தானியேல பாருங்க, சிங்ககேபியின் அனுபவமா இருந்தாலும் ஜெபத்தின் மேல ஒரு நம்பிக்கை. ராஜாவின் மேலேயோ ஆண்டவரே இந்த சிங்கத்தின் மேலேயோ நான் நம்பிக்கை வைக்கல, நான் ஆராதிக்கிற தேவன் மேல நம்பிக்கையோடு இருக்கிறனால நான் தொடர்ந்து ஜெபிப்பேன். பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, சிறைச்சாலையின் அனுபவம், துதியின் மேல ஒரு நம்பிக்கை. நான் எப்படிலாம் வெளியே வரலாம்னு யோசிக்கல, சிறைச்சாலையின் கதவுகளை கர்த்தர் திறக்கிறவராக இருக்கிறார். எப்பத்தா திறக்கப்படுவதாக. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில விசுவாசத்துல, பொருத்தனையின் மேல, ஜெபத்தின் மேல, துதியின் மேல, ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற தரிசனத்தின் மேல நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை நாம பார்க்க போகிறோம். அது என்னவென்றால், கடைசியாக ஒன்று, உடன்படிக்கை. முதலாவது ஒன்றை நாம பார்த்தோம், நினைவு கூறுதல். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் செய்வாருங்க. நீங்க இப்படி இருக்க மாட்டீங்க. மனசோர்வோடு இதை கேட்டுட்டு இருந்தா, மனக்கவலையோடு இருந்தா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைய, அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் என் வாழ்க்கையில நிறைவேற்றுவார். யோபும் எல்லாத்தையும் இழந்தாங்க. ஆபிரகாம், ஒவ்வொரு தேவ மனுஷனும் அப்படிதான் இருந்தது. அவங்களுடைய பயணம் அப்படிதான் இருந்தது. ஆனா கர்த்தர் அந்த வழியிலாக உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு ரோடை மாத்துவார். அது ஒரு நிச்சயமாகவே அந்த மாறா அது மதுரமாக மாற்றுவார். அந்த நம்பிக்கையோட நீங்க இருங்க. ரெண்டாவது நம்பிக்கையோட இருங்க. முதலாவது நினைவு கூறுங்க. ரெண்டாவது கர்த்தர் என் வாழ்க்கையில எப்ப நிறைவேற்றணும்னா, நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீங்க என்ன பண்றாது, கைவிட்டுறாதீங்க. நம்பிக்கையோட இருங்க. கடைசியாக உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்படியே ஆசாரியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஆலயத்தின் சந்நிதி ஸ்தானமாகிய மகா பரிசுத்த ஸ்தானத்திலே கேருபீன்களுடைய செட்டைகளின் கீழே கொண்டு வந்து வைத்தார்கள். ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட பின் கர்த்தர் அவர்களோட உடன்படிக்கை பண்ணுகிற போது மோசே ஓரேப்பிலே அந்த பெட்டியில் வைத்த ரெண்டு கற்பலகைகளை அல்லாமல் அதிலே வேறொன்றும் இருந்ததில்லை. பாருங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியில ஆண்டவர் கொடுத்த ரெண்டு கற்பலகைகளே அல்லாமல் அதுல வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பதினோராம் வசனத்துல அதை ஆண்டவருடைய ஆலயத்துல கொண்டு வராங்க. பதிமூணு வருஷம் காத்திருந்து ஒரு ஆலயத்தை கட்டின பிறகு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டியில என்ன இருந்ததுன்னா, கர்த்தர் மோசேயின் இடத்துல கொடுத்த அந்த ரெண்டு கற்பலகைகளை, அந்த கற்பனைகளை என்ன பண்ணுகிறான், அந்த உடன்படிக்கை பெட்டியில வைத்து ஆலயத்துக்குள்ள கொண்டு வராங்க. பதினோராம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, மேகத்தின் நிமித்தம் ஆசாரிகள் ஊழியம் செய்கிறதற்கு நிற்க கூடாமற் போயிற்று, கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிற்று. எப்போ கர்த்தருடைய மகிமை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தை இருக்கும்போது, கர்த்தருடைய கற்பனை இருக்கும்போது. மோசேயின் இடத்துல கொடுத்த அந்த ரெண்டு பலகையாகிய கற்பனைய உடன்படிக்கை பெட்டியில வைத்து ஆலயத்துல கொண்டு வரான். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் மகிமைப்படுவார், உங்க குடும்பத்துல மகிமைப்படுவார், ஆலயத்துல கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். எப்போ வென்றால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியில இருக்கிற அந்த ரெண்டு கற்பனையை போல கர்த்தருடைய வார்த்தைய நாம கை கொள்ளுகிறவர்களாக இருந்தால், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள இருந்தால், கர்த்தர் உங்கள் மூலமாக ஆண்டவர் மகிமைப்படுகிறவராக இருப்பார். ஆமென். அந்த உடன்படிக்கை பெட்டியில ரெண்டு கற்பனைகளைய தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு போட்டிருக்கிறது. ஆனா உண்மையாகவே என்ன அப்படி இருந்தா அதை நம்ம ரொம்ப டீப்பாக இதை தியானிக்க முடியாது. ஆனா ஒரு வசனத்தை மட்டும் நம்ம வாசிக்கலாமே. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். அதுல ரெண்டாவது பகுதியை நான் நேரம் இல்லாதனால வாசிக்கிறேன். அந்த உடன்படிக்கை பெட்டியில என்ன இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டுல தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டியில மூணு காரியம் இருக்குது. மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கை பெட்டியின் கற்பனைகளும் இருந்தன. ஆரோனின் கோலும் மன்னாவும் உடன்படிக்கை பெட்டியில மோசேயின் இடத்துல கொடுக்கப்பட்ட கற்பனைகளும் இருந்தது. மூன்று காரியங்கள் இருந்தது. ஆனா ஒருவேளை இந்த மன்னா இல்லாம போலாம். கர்த்தர் தங்களுடைய முன்னோர்களுக்கு செய்திருக்கிற இந்த மன்னாவை அவங்க நினைவு கூறும்படி, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி ஒரு காரியம் இருந்தது. ஒருவேளை அந்த மன்னா இல்லாம போலாம், ஆரோனுடைய கோல் இல்லாம போகலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இருக்குமே என்றால் கர்த்தர் அதிலே மகிமைப்படுகிறவராக இருப்பார். அதுதான் நடந்தது. சாலமோன் அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்போது அதுல மன்னா இல்ல, அதுல ஆரோனின் கோல் இல்ல, ஆனால் கற்பனை இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை எங்க இருக்கிறதோ அந்த இடத்துல கர்த்தர் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த வார்த்தையை விட்டுட்டு நாம தூரம் போகிறவர்களாக இருந்தா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல ஏன் கிறிஸ்தவங்க வாழ்க்கையில நிறைய பேரு ஆரம்பத்துல கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிற பொழுது அந்த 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 ஒரு ஒரு உயர்ந்த நிலையை இழந்து போகிறதற்கு காரணம் என்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படி அவங்க நடக்காததுனாலதான்.
இதை பாத்தீங்கன்னா ஆண்டவர் உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் அறுபத்தி ஓராம் வசனத்துல தான் மறுபடியும் அவங்களுக்கு நினைவு கூறுகிறார். ஏன்னா நீங்க இந்த அறுபத்தோராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதலால் இந்நாளிலே இருக்கிறது போல நீங்கள் அவர் கட்டளைகளில் நடந்து அவர் கற்பனைகளை கைக்கொள்ள உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவுள், உத்தமமாய் இருக்க கடவுள். ஆனா பாருங்க, இந்த யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாற நான் வாசிக்கிறேன். செங்கடலை கடந்து வந்திருக்கிறவங்கள மன்னாவானால போஷிக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்ப்போம். யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு சொன்ன நல்ல காரியம் எல்லாம் உங்களிடத்திலே எப்படி நிறைவேறிற்றோ அப்படியே உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்ட அவருடைய உடன்படிக்கையை நீங்கள் மீறி அந்நிய தேவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள் காலத்தில் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து உங்களை நிர்மூலமாக்கும் மட்டும் கர்த்தர் உங்கள் மேல் சகல தீமையான காரியங்களையும் வரப்பண்ணுவார். கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் பற்றி எரியும். அவர் உங்களுக்கு கொடுத்த நல்ல தேசத்திலிருந்து நீங்கள் சீக்கிரமாய் அழிந்து போவீர்கள். ஆசீர்வாதமும் இருக்கிறது, அழிவும் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாதபடிக்கு அந்நிய தேவர்களை நீங்க ஆராதிக்கிறவர்களாக இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க தீமையை காண்பீர்கள். இந்த நல்ல தேசத்திலிருந்து கர்த்தர் உங்களை துரத்தி போடுவார். கர்த்தர் உங்களுக்கு இந்த ஒரு எச்சரிப்பான சத்தத்தை கொடுக்கிறாரு. நீங்க இந்த உடன்படிக்கை பெட்டிய உங்களுடைய கரத்துல வைத்துக் கொள்ளுங்க. உங்க வார்த்தையை கர்த்தரிடத்துல பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு எந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கிறீரோ அதை உம்முடைய கரத்தினாலே எங்களுக்கு நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு உம்மிலே நினைவா இருந்து ஆண்டவரே எங்களுக்கு செய்கிற அதிசயத்தை நாங்கள் நினைவு கூறணும். எப்பொழுது இந்த வார்த்தையெல்லாம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேறும் என்றால் ஆண்டவர், இரண்டாவதாக நாங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். மூன்றாவதாக நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிற அந்த நல்ல தேசத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறதை ஆண்டவரே அது எங்களுக்கு தீமையாக போவாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் கை கொண்டு நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கை அப்பா உமக்கு பிரியமில்லாததாக இருந்தால் ஆண்டவரே மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் ஆண்டவரே இந்த பரலோகத்துல பெரிய சந்தோஷம் உண்டாகிறது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியினாலே எங்களை நிரப்பி எங்களை சுத்தமாக்குங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.